ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 5ஆம் திருமொழி. இது 5வது பாசுரம். சோத்தன நின்னை தொழுவன் வரம் தர பேய்ச்சி முலையுண்ட பிள்ளாய் பெரியன ஆட்சியரப்பம் தருவன் அவர்க்காகச் சாற்றி ஓராயிரம் சப்பாணி தடங்கைகளால் கொட்டாய் சப்பாணி. சோத்தன நின்னை துழுவன் வரந்தர பேச்சு மலையுண்ட பிள்ளாய் பெரியன ஆட்சியரப்பம் தருவன் அவர்க்காகச் சாற்றி ஓராயிரம் சப்பாணி தடங்கைகளால் கொட்டாய் சப்பாணி. பேச்சு முலை உண்ட பிள்ளாய், பூதனையின் முலை உண்ட பிள்ளாய் நேர அர்த்தம் புரியும் உங்களுக்கு. பேச்சு முலை உண்ட பிள்ளாய் அப்படின்னு கண்ணனை கூப்பிடுறா சோதன். பேச்சு உலை உண்ட பிள்ளாய் சோத்தன நின்னை தொழுவன் வரந்தர, நீ எங்களுக்கு வரம் தர வேண்டும் என்பதற்காக சோத்தன உனக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு நின்னை தொழுவன். கற்பனை பண்ணிக்கோங்க, சின்ன குழந்தை, அந்த குழந்தையை பார்த்து இவ நமஸ்காரம் பண்ணுறானா. இப்போ சோத்தன நின்னை தொழுவன் எதுக்குன்னா வரம் தரணும். ஐயோ என்ன வரம் தரணுங்கிறது சொல்ல போகிறான் இப்போ. பெரியன ஆட்சியர் அப்பம் தருவர். ஆட்சியர் இந்த இடைப்பெண்கள் அப்பம் பெரிதன தருவர். அப்புறம் பெரிய அப்பங்களை தருவர். அப்பம் சுடுவார்கள், அது பெரிதாக சுட்டு உனக்கு தருவார்கள். இல்லை பெரியன அப்பம் பெரிதன தருவர் அப்படின்னா பெரிய மனத்தோடு தருவார், நீ கேட்குற அளவுக்கு தருவார், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன வரம்னு சொல்ல போகிறேன்னு சொல்லலை. சோத்தன நின்னை தொழுவன் வரந்தர பேச்சு முலை உண்ட பிள்ளாய் பெரியன ஆட்சியர் அப்பம் தருவர். நம்ம என்ன பண்ணோம்? பேச்சு முலை உண்ட பிள்ளாய் சோத்தன நின்னை தொழுவன் வரம் தர, வரம் தர சோத்தன நின்னை தொழுவன் பெரியன ஆட்சியர் அப்பம் தருவர். ஆட்சியர் அப்பம் பெரியன தருவர். அடுத்தான் இப்போ அவர்க்காக அவன் அப்பம் தரான், அவர்களுக்காக சாற்றி, அவர்களுக்கென்று ஒரு காரணம், அவர்களுக்காகன்னு புரிஞ்சுக்கோங்க. அவர்களை முன்னிட்டு, அவர்க்காக சாற்றி, அவர்களை முன்னிட்டு, அவர்களுக்காக, அவர்களுக்கு பெரிய தர வரம் மாதிரின்னே புரிஞ்சுக்கலாம். அவர்களுக்கு ஒரு வரம் தருவதாக ஓராயிரம் சப்பாணி. அர்த்தம் புரியுறது? 1000 தர கைதட்டு, தடங்கைகளால் கொட்டாய் சப்பாணி, அழகிய உன் கைகளால் பெரிய கைகளால் தட்டாய் கொட்டாய் சப்பாணி. 1000 தடவை அது உனக்கு அப்பம் தரப்போகிற ஆட்சியர்களுக்காக அவர்களை முன்னிட்டு தரப்போம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம்னு நினைக்கிற பாசுரம்.
சோத்தன நின்னை தொழுவன் வரந்தர பேச்சு முலையுண்ட பிள்ளாய் பெரிய நாச்சியரப்பம் தருவன் அவர்க்காகச் சாற்றி ஓராயிரம் சப்பாணி தடங்கைகளால் கொட்டாய் சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.